நண்பர்களே, ஒரு நிமிடம் சிந்தித்து பாருங்கள். ஒரு ஐந்து வயது நிர்பாவமான சிறுமி திடீரென அனைவரின் முன் நின்று இப்படிச் சொன்னால், இந்தியாவின் பிரதமர் நரேந்திர மோடி ஜி இந்த பிறவியிலேயே அல்ல, முந்தைய பிறவியிலும் ஒரு பெரிய சந்நியாசிதான். அவர் பசியினருக்கு உணவு கொடுத்தார், நோயாளிகளை பார்த்தார், முடியாமல் போன சேவையை நிறைவேற்றுவதற்காக இன்றும் திரும்பி வந்துள்ளார். அப்படிச் சொன்னால் என்ன ஆகும்? கிராம மக்கள் அதிர்ச்சி, ஊடகங்களில் பரபரப்பு, நாடாளுமன்றத்தில் அமைதி மற்றும் ஒரு நிர்பாவ குழந்தையின் குரல் முழு நாட்டின் ஆன்மாவையே உலுக்கும். உத்தரப்பிரதேசத்தின் சிறிய நகரமான அஜ்னாராவின் சாலைகள் எப்போதும் மண்ணின் மணத்தால் நிரம்பியிருக்கும். சிறிய வீடுகள், கோவிலின் மணி ஓசைகள், மக்களின் எளிய வாழ்க்கையில் ஒரு அமைதி மறைந்திருந்தது. அதே சாலைகளில் ஒரு சாதாரண குடும்பம் வாழ்ந்தது. ராஜேஷ், அவரது மனைவி சீமா மற்றும் ஏழு வயது மகள் திவ்யா. திவ்யாவின் முகம் வட்டமாகவும் பாவனையாகவும் இருந்தது. ஆனால் அவளது கண்களில், அந்த கண்களில் ஒரு ஆழமான பார்வை இருந்தது. அதை பார்த்தவர்கள் அடிக்கடி ஆச்சரியத்தில் மூழ்கிவிடுவார்கள். அந்த கண்கள் சில நேரங்களில் பெரியவரைப் போல தீவிரமாகவும் தொலைதூரம் நோக்கியும் இருப்பதைப் போல தோன்றும். கிராமத்தின் குழந்தைகள் மண்ணில் விளையாடி சிரித்து சண்டையிடுவார்கள். ஆனால் திவ்யா பல நேரங்களில் விளையாடிக் கொண்டிருந்த போது திடீரென நின்று விடுவாள். மண்ணில் யாருக்கும் புரியாத சின்னங்களை வரைவாள். சில நேரங்களில் வானத்தை பார்த்து சொல்லப்படாத கேள்விகளில் மூழ்கிப் போனாள். அவளது தாய் சீமா பலமுறை திட்டுவாள். திவ்யா, ஏன் இப்படி வானத்தை பார்த்து கொண்டே இருக்கிறாய்? படிக்கணும், எழுதணும். ஆனால் திவ்யா எதுவும் பேசாமல் அமைதியாக இருப்பாள். ஒரு நாள் பள்ளியில் சுவாரஸ்யமான சூழ்நிலை ஏற்பட்டது. வகுப்பறைச் சுவர்களில் சுதந்திர போராட்ட வீரர்களின் படங்கள் தொங்கிக் கொண்டிருந்தன. மகாத்மா காந்தி, பகத்சிங், நேரு, சுபாஷ் சந்திரபோஸ். ஆசிரியை குழந்தைகளை கேட்டார், பிள்ளைகளே, இந்தியாவின் மிகச்சிறந்த தலைவர் யார்? எல்லா குழந்தைகளும் ஆர்வமாக கத்தினார்கள், காந்திஜி, பகத்சிங், நேருஜி. ஆனால் வகுப்பின் ஓரத்தில் அமர்ந்திருந்த திவ்யா அமைதியாக இருந்தாள். அவளது பெரிய கண்கள் புத்தகத்தின் மீது இருந்தாலும் சிந்தனை வேறு எங்கோ சென்றிருந்தது. ஆசிரியை சிரித்துக்கொண்டு கேட்டார், திவ்யா, நீ ஏன் அமைதியா இருக்கிறாய்? சொல் பாப்பா. திவ்யா மெதுவாக தலை தூக்கி ஒரு அமைதியான குரலில் சொன்னாள், இந்தியாவின் இன்றைய பிரதமர் நரேந்திர மோடி ஜி. அவர் இந்த பிறவியில் மட்டுமல்ல, முந்தைய பிறவியிலும் தலைவராக இருந்தார். முழு வகுப்பும் அதிர்ச்சியடைந்தது.
குழந்தைகள் ஒருவரையொருவர் பார்த்து கொண்டனர். சத்தமாகச் சிணுங்கிக் கொண்டனர். ஆசிரியை முதலில் அதை சிரிப்புடன் தவிர்த்தார். அட, இந்த பிள்ளை என்னவெல்லாம் யோசிக்கிறாள் பாரு. ஆனால் அவளது சிரிப்பு நீண்ட நேரம் நீடிக்கவில்லை. திவ்யாவின் கண்களில் தெரிந்த விசித்திரமான நம்பிக்கை அவரை கலக்கச் செய்தது. மாலை வரை இந்தச் செய்தி முழு கிராமத்திலும் பரவியது. தேநீர் கடைகளில், வயல்களில் உழைக்கும் தொழிலாளர்களிடையே, கோவிலின் வாசலில் அமர்ந்திருந்த மூதாட்டிகளிடையே எங்கும் ஒரே பேச்சு. ராஜேஷின் மகள் திவ்யா என்ன சொன்னாள் தெரியுமா? அன்று இரவு வீட்டில் பரபரப்பான சூழல் நிலவியது. ராஜேஷும் சீமாவும் கவலையுடன் இருந்தனர். உணவு முடித்த பின் சீமா திவ்யாவை மடியில் அமர வைத்து கேட்டார். குழந்தையே, உனக்கு இது எப்படி தெரியும்? நீ ஏன் அப்படி சொன்னாய்? திவ்யா பாவனையாகச் சொன்னாள். அம்மா, நான் தூங்கும்போது எனக்கு கனவு வராது. எனக்கு பழைய காட்சிகள் தெரியும். அதில் மோடிஜி ஒரு சந்நியாசியாக இருந்தார். அவர் ஏழைகளுக்கு உணவு கொடுத்தார், நோயாளிகளை பார்த்து கொண்டார். அவரிடம் எதுவும் இல்லை, ஆனால் இருந்ததையெல்லாம் கொடுத்தார். ராஜேஷ் ஆழ்ந்த மூச்சு விட்டார். சீமா, இந்த குழந்தை என்ன சொல்றாளோ, மக்கள் கலாய்க்கலாம் கூட. ஆனால் சீமா திவ்யாவை இறுக்கமாக அணைத்துக் கொண்டார். அவளது மனதில் எங்கோ ஒரு பயமும் ஆச்சரியமும் கலந்திருந்தது. உண்மையிலேயே அவளது மகளுக்குள் யாரும் புரியாத ஓர் இரகசியம் மறைந்திருக்கும் போல இருந்தது. அடுத்த நாள் முதல் கிராம மக்கள் திவ்யாவை வேறொரு பார்வையிலேயே பார்க்க ஆரம்பித்தனர். கோவிலுக்கு செல்லும் பெண்கள் அவளுக்கு வணங்கினார்கள். குழந்தைகள் அவளை அற்புதக் குழந்தை என்று அழைக்க ஆரம்பித்தனர். கிராமத் தலைவர் கூட ராஜேஷிடம் வந்து சொன்னார், அண்ணா, உங்க பாப்பா சாதாரணம் இல்ல. இது மேலிருந்து வந்த செய்தி. திவ்யா இதெல்லாம் அறியாமலேயே இருந்தாள். அவள் உணர்ந்ததை மட்டுமே சொன்னாள். ஆனால் அவளது ஒவ்வொரு வார்த்தையும் கிராமத்தில் ஒலிக்க ஆரம்பித்தது. அஜ்னாராவின் சாலைகளில் இது இனி ஒரு கதை மாதிரி இல்ல. அது ஒரு கேள்வியாக மாறிவிட்டது. உண்மையிலேயே ஏழு வயது குழந்தைக்கு பிறவியை பார்க்கும் சக்தி இருக்குமா? அவ்வாறு அஜ்னாரா என்னும் சிறிய நகரத்தில் தொடங்கியது ஒரு பயணம். அது கிராமத்தையே அல்ல, முழு நாட்டையே உலுக்கியது. அஜ்னாரா கிராமத்தின் தெருக்கள் இனி முன்பை போல அமைதியாக இருக்கவில்லை. காலை மாலை விவசாயம், கோவில் பற்றி பேசிக் கொண்டிருந்த மக்கள் இப்போது ஒரே பெயரையே சொல்லிக் கொண்டிருந்தார்கள். திவ்யா. ஏழு வயது சிறுமி. அவளது வார்த்தைகள் முழு நகரத்தையும் சிந்திக்க வைத்திருந்தன. தேநீர் கடையில் அமர்ந்திருந்தவர்கள் கையில் செய்தித்தாளை பிடித்துக் கொண்டு பேசினர். அடசாமி, ராஜேஷின் பாப்பா சொன்னது காமெடி கிடையாது. இத்தனை சின்ன பிள்ளை பொய் சொல்வாளா? மற்றொருவர் சொன்னார், பிள்ளை மனசுக்குள் விளையாட்டு இருக்கலாம். ஆனா அவள் கண்களில் இருந்த நம்பிக்கை பார்த்தா உண்மையா சொல்ற மாதிரிதான். கிராமத் தலைவர் நேரே ராஜேஷின் வீட்டிற்கு வந்தார். ஐந்து ஆறு பேர் கூட வந்திருந்தனர். வாசலில் நின்று தலைவர் கூவினார், ராஜேஷ் அண்ணா, வெளியே வாருங்கள். ராஜேஷ் சற்று தயக்கத்துடன் வெளியே வந்தார். தலைவர் கடுமையாகச் சொன்னார், உங்க மகள் சாதாரணவள் இல்லை. கிராமம் முழுக்க மக்கள் நம்புறாங்க, இது கடவுளின் வரம், இத பொறுக்க கூடாது. ராஜேஷ் கவலையுடன் சொன்னார், தலைவரே, என் மகள் இன்னும் குழந்தைதான். இது எல்லாம் அவளுக்கு சுமையாகிவிடும். மக்கள் அவளை கடவுள் மாதிரி பூஜிக்க ஆரம்பிச்சா அவளது வாழ்க்கையே கெடிவிடும். ஆனால் தலைவரின் கண்களில் வேறு ஒளி இருந்தது. இல்ல ராஜேஷ் அண்ணா, இந்த பாப்பா இப்போ கிராமத்தின் மரியாதை. இதை மறைக்க முடியாது. அந்த மாலையே முதல் முறையாக வெளியிலிருந்து மக்கள் அஜ்னாரா வந்தனர். அருகிலிருந்த நகரத்திலிருந்து சில பத்திரிகையாளர்கள் வந்தனர். கையில் கேமரா, கழுத்தில் மைக். வீட்டின் வெளியே கூட்டம் கூடியது. பத்திரிகையாளர்கள் ராஜேஷிடம் கேட்டனர், உண்மையிலேயே உங்க மகள் பிரதமர் நரேந்திர மோடி ஜீன் முந்தைய பிறவியை பற்றி தெரியும் என்று சொன்னாளா? ராஜேஷ் திகைத்து நின்றார். அவர் சொன்னார், பாருங்க, அவள் குழந்தைதான். அவள் பார்த்தது, கேட்டது சொன்னாள். நாங்க இதை பற்றி எதுவும் சொல்ல முடியாது. அப்போது கூட்டத்தில் இருந்த ஒரு பெண் பத்திரிகையாளர் முன் வந்தார். அவள் பெயர் கவிதா. முகத்தில் தீவிரம், குரலில் தளர்ச்சி இல்லை. அவள் நேராக திவ்யாவை மடியில் எடுத்துக்கொண்டு கேட்டாள், குழந்தையே, மோடிஜி யார் என்று முந்தைய பிறவியில் சொல்ல முடியுமா? கூட்டம் அமைதியாகிவிட்டது. கேமராக்கள் திவ்யாவை நோக்கி இருந்தன. திவ்யா சற்றும் தயங்காமல் மெதுவாகச் சொன்னாள், அவர் ஒரு சந்நியாசி. அவர் சேவையையே தர்மமாகக் கொண்டவர். ஏழைகளுக்கு உணவு கொடுத்தார், நோயாளிகளை பார்த்துக் கொண்டார். அவர் ஒருபோதும் அதிகாரம் விரும்பவில்லை, சேவையே செய்தார். அதை கேட்டவுடன் சுற்றியிருந்த மக்கள் கிசுகிசுக்க ஆரம்பித்தனர். பாருங்க, இந்த பிள்ளை கடவுளின் அவதாரம். யாரோ சொன்னார்கள், இது மறுபிறவி என்கிற சான்று. அடுத்த நாளே அந்த செய்தி பத்திரிகைகளின் தலைப்பாக வெளிவந்தது. ஏழு வயது சிறுமி சொன்னாள், மோடிஜியின் முந்தைய பிறவி சந்நியாசியாக இருந்தது. டிவி சேனல்களில் நாள் முழுவதும் அதே விவாதம் நடந்தது. பேனல் டிஸ்கஷனில் பெரிய தலைவர்கள், ஜோதிடர்கள், சமூக ஆராய்ச்சியாளர்கள் விவாதத்தில் ஈடுபட்டனர். யாரோ சொன்னார்கள், இது குழந்தையின் நிர்பாவிதம். யாரோ சொன்னார்கள், இல்லை, இது மறுபிறவியின் சான்று. டெல்லி நாடாளுமன்றத்திற்கே இந்த செய்தி சென்றது. ஒரு நாள் நாடாளுமன்ற அமர்வில் ஒரு எம் டாபி எழுந்து சொன்னார், மாண்புமிகு தலைவர் அவர்களே, இன்றைக்கு ஒரு குழந்தைதான் நமக்கு நினைவூட்டுகிறாள். உண்மையான தர்மம் அதிகாரத்தில் இல்லை, சேவையில தான் இருக்கிறது. நாம சிந்திக்கணும், எதுக்காக நம்ம பிள்ளைகள் கூட இதே கேள்வி கேட்கிறாங்க? முழு சபையும் சில நொடிகள் அமைதியாக இருந்தது. சமூக ஊடகங்களில் ஹாஷ் திவ்யா ட்ரெண்ட் ஆக ஆரம்பித்தது. ட்விட்டர், பேஸ்புக், இன்ஸ்டாகிராமில் திவ்யாவின் படங்கள் வைரலானது. யாரோ அவளை சந்நியாசியின் ஆன்மா என்று சொன்னார்கள், யாரோ அவளை எதிர்கால தீர்க்கதரிசி என்று அழைத்தார்கள். ஆனால் இதற்கிடையில் ராஜேஷின் குடும்பம் இன்னும் கவலையடைந்தது.
அந்த இரவு கூட்டம் குறைந்த போது ராஜேஷ் சீமாவிடம் சொன்னார், இது நல்லது இல்லை. மக்கள் நம்ம பாப்பாவை கடவுளாக்கிடுவாங்க. அவளது நிர்பாவிதம் கெடிச்சிடும். அவள் படிக்கணும், விளையாடணும். இந்த ஊடகம், இந்த அரசியல்வாதிகள் எல்லாம் அவளை தங்கள் வசமாக்கிக் கொள்வாங்க. சீமா அமைதியான குரலில் சொன்னாள், நானும் பயந்துகிட்டே இருக்கேன் ராஜேஷ். ஆனா கவனிச்சுப்பார், திவ்யா அதிகாரம் பற்றி பேசல, அவள் சேவை பற்றி பேசுறாள். ஒருவேளை அவளது நோக்கம் இதுதான் இருக்கலாம், மக்களுக்கு புரிய வைக்க தர்மம் என்றால் சேவை என்று. அதே இரவு திவ்யா தூக்கத்தில் மும்முரமாக பேச ஆரம்பித்தாள். சீமா அவளது பக்கத்தில் அமர்ந்திருந்தாள். திவ்யாவின் உதடுகளிலிருந்து வந்தது, அதிகாரத்தின் மாயை இல்லை, சேவையின் பாதை. சீமாவின் மனசு நடுங்கிப் போனது. அவள் ராஜேஷை எழுப்பி சொன்னாள், இந்த பிள்ளை நம்ம வசமில்லை. இதுக்கு பின்னால் பெரிய காரணம் இருக்கு. அடுத்த நாள் கிராமத்தில் இன்னும் பெரிய கூட்டம் வந்தது. சிலர் மலர் மாலையுடன் வந்தார்கள், சிலர் அவளது கால்களை தொட்டார்கள். ராஜேஷ் மக்களை நிறுத்தினார். தயவு செய்து இதை கடவுள் மாதிரி நினைக்காதீங்க. இது குழந்தைதான். ஆனால் மக்கள் கேட்க தயாராக இல்லை. திவ்யாவின் வீட்டின் வெளியே போலீஸ் ஜீப் நின்றது. கூட்டம் அதிகரித்தால் நிலைமை கட்டுக்கடங்காமல் போகும் என்ற பயம் நிர்வாகத்துக்கு வந்தது. இப்போது இந்த இரகசியம் கிராமம் அல்லது மாவட்டத்தில் மட்டும் இல்லை, இது முழு நாட்டையே அதிர்ச்சியடைய வைத்துவிட்டது. மெதுவாகவே இந்தச் செய்தி பிரதமரின் காதுகளுக்கும் சென்றது. பிரதமர் அலுவலகத்திலிருந்து அழைப்பு வந்தது. பிரதமர் ஜி உங்களை சந்திக்க விரும்புகிறார். கிராமத்துக்கு இது ஒரு அதிசயத்தை விட குறையவில்லை. பிரதமர் அலுவலகத்திலிருந்து வந்த செய்தி முழு அஜ்னாரா நகரத்தையே மின்னல் போல அதிர்ச்சியடையச் செய்தது. கிராமத்தின் குறுகிய சாலைகளில் திடீரென சிவப்பு விளக்குகளுடன் கூடிய வாகனங்கள் நுழைந்தன. காவல்துறையினர், பாதுகாப்புப் படையினர், ஊடகங்கள் அனைவரும் திவ்யாவின் சிறிய வீட்டின் முன் உள்ள அந்தச் சாலையில் திரண்டனர். மக்களின் கண்களில் ஆர்வமும் உற்சாகமும் கலந்த ஒளி தெரிந்தது. ராஜேஷும் சீமாவும் வாசலில் நின்றனர். முகத்தில் பதட்டம் வெளிப்பட்டது. நாட்டின் மிகப்பெரிய தலைவர், பிரதமர் அவர்களது ஏழு வயது மகளைச் சந்திக்க வருகிறார் என்பது அவர்களுக்கு நம்ப முடியவில்லை. நாலாபுறமும் மக்கள் கூடினர். யாரோ மரத்தில் ஏறினர், யாரோ கூரையில், ஒரு பார்வை கிடைத்தாலே போதுமென்று. கூட்டத்தை விலக்கிக் கொண்டு பிரதமர் நரேந்திர மோடி ஜி மெதுவாக திவ்யாவின் வீட்டினை நோக்கி நடந்தார். அவருடைய நடையில் எளிமையும் தீவிரமும் இருந்தது. வாசலுக்குள் காலடி வைத்தவுடன் முழு கிராமமும் மூச்சை பிடித்துக் கொண்டு பார்த்தது. திவ்யா உள்ளே ஒரு பழைய படுக்கையில் அமர்ந்திருந்தாள். அவளது கையில் பழைய காப்பி, பென்சில். தரையில் ஏதோ வரைந்து கொண்டிருந்தாள். வாசலில் அடிகள் கேட்டதும் அவள் தலையை உயர்த்தினாள். எதிரே பிரதமர் நின்றிருந்தார். அறையில் ஆழமான அமைதி நிலவியது. மோடி ஜி குனிந்து மெதுவாகக் கேட்டார். மகளே, மக்கள் சொல்கிறார்கள் நீ என் முந்தைய பிறவியைப் பற்றி தெரிந்திருக்கிறாய். அது உண்மையா?
திவ்யாவின் பெரிய கண்கள் சில நொடிகள் அவரை நோக்கின. பின்னர் அமைதியான குரலில் சொன்னாள், ஆம், நீங்கள் முந்தைய பிறவியில் ஒரு சந்நியாசி. ஏழைகளுக்கு உணவு கொடுத்தீர்கள், நோயாளிகளை பார்த்தீர்கள். உங்களிடம் எதுவும் இல்லை, ஆனாலும் இருந்ததை பகிர்ந்தீர்கள். இன்று நீங்கள் அதே முடிக்காத பணியை நிறைவேற்ற வந்துள்ளீர்கள். சேவையே உண்மையான தர்மம். மோடிஜியின் கண்கள் நீர்த்தது. கோடிக்கணக்கானோர் வணங்கும் அந்த பெரிய தலைவர் அந்த கணத்தில் ஏழு வயது சிறுமியின் வார்த்தைகளால் உருகினார். அவர் மெதுவாக திவ்யாவின் கையை பிடித்துக் கொண்டு சொன்னார், இந்த குழந்தை என்னை சந்நியாசி என்று சொல்கிறாள் என்றால் நான் அதிகாரத்தின் பெருமையை விட்டுவிட்டு சேவையின் பாதையை தேர்ந்தெடுக்க வேண்டும். வெளியில் நின்ற மக்கள் பிரதமரின் கண்களில் கண்ணீர் வழிந்ததை பார்த்தனர். அந்தக் காட்சி எல்லோரின் இதயத்தையும் தொட்டது. அடுத்த நாள் நாடாளுமன்றத்தில் பிரதமர் எழுந்து நின்றார். முழு சபையும் அமைதியாக அவரை நோக்கி இருந்தது. மோடிஜி சொன்னார், நேற்று நான் ஒரு குழந்தையைச் சந்தித்தேன். அவள் என்னை நினைவூட்டினாள். தர்மம் அதிகாரத்தில் இல்லை, சேவையில்தான் இருக்கிறது. உண்மையில் எனக்கு முந்தைய பிறவி இருந்தது. அதில் சேவை முடியாமல் போனதென்றால் இந்த பிறவியில் அதை நிறைவேற்றுவதே என் கடமை. அதிகாரம் என் தர்மம் அல்ல, சேவையே என் தர்மம். சபையில் ஒரு கணம் ஆழ்ந்த அமைதி நிலவியது. பின்னர் கைதட்டலின் முழக்கம் முழங்கியது. அது வெறும் உரையல்ல, அது ஆன்மாவின் ஒப்புதல். அந்த நாள் முதல் அஜ்னாரா கிராமம் மாறத் தொடங்கியது. மக்கள் சண்டைகளுக்கு பதில் ஒன்றிணைந்து பணியாற்றத் தொடங்கினர். ஒவ்வொரு தெருவிலும் சேவை தினம் கொண்டாடப்பட்டது. குழந்தைகள் மூதாட்டிகளை உதவினர். விவசாயிகள் ஒருவரின் வயலில் ஒருவர் கை கொடுத்தனர். சில மாதங்கள் கழித்து ஒரு பெரிய நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. மேடையில் திவ்யா அமர்ந்திருந்தாள். சுற்றிலும் ஆயிரக்கணக்கானோர், ஊடகம், தலைவர்கள், சந்நியாசிகள் அனைவரும் இருந்தனர். திவ்யா மைக்கின் முன் நின்று சொன்னாள், முந்தைய பிறவி உண்மைதானா இல்லையா என்று முக்கியமில்லை. முக்கியமானது இன்றைய செயல்கள். சேவையே மிகப்பெரிய பூஜை. கூட்டம் கைதட்டலால் முழங்கியது. அது வெறும் சத்தமல்ல, அது சமூகத்தின் விழிப்புணர்ச்சியின் குரல். அந்த கணத்தில் அஜ்னாரா தெருக்களில் எழுந்த அந்தச் சிறுமியின் குரல் முழு நாட்டின் ஆன்மாவில் எதிரொலியாக பரவியது. மக்கள் உணர்ந்தனர், பக்தி வெறும் கோவிலில் அல்ல, பசியாளிக்கு உணவு கொடுப்பதிலும் நோயாளியை பராமரிப்பதிலும் இருக்கிறது. திவ்யாவின் கண்களில் அதே ஆழம், அதே இரகசியம் இருந்தது. ஆனால் அந்த இரகசியம் இனி பயமல்ல, அது நம்பிக்கையாக இருந்தது.